காலை வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் பாடம் 1 கடற்கரைக்கு செல்வோமா என்ற பாடத்தின் தொடர்ச்சியாக பக்கம் எண் 16 மற்றும் 17 உள்ள பயிற்சியை இக்காணொளி மூலம் கற்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்லலாமா? முதலில் நிரப்புவேன் என்ற பகுதிக்கு செல்கிறோம். இங்கு படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய சொற்களில் எழுத்துக்கள் விடுபட்டுள்ளது. இப்பொழுது நாம் விடுபட்ட இடத்தில் எழுத்துக்களை நிரப்புவோமா? குழந்தைகளே, இது என்ன படம்? மான். விடுபட்ட இடத்தில் மா போடுவோம். மா இன் மான். கீழே வாங்க. இது என்ன படம்? பாய். விடுபட்ட இடத்தில் பா போடுவோம். பா இ பாய். அடுத்து பாருங்க, இது என்ன படம்? பாப்பா. பா இப் டேஸ். விடுபட்ட இடத்தில் என்ன எழுத்து வரும்? பா வரும். பா இப் பா பாப்பா. அடுத்து கையில் தடியுடன் நிற்பவர் யார்? தாத்தா. தா இத் டேஸ். விடுபட்ட இடத்தில் என்ன எழுத்து வரும்? தா. தா இத் தா தாத்தா. குழந்தைகளே, விடுபட்ட எழுத்தை நன்றாக நிரப்ப கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக இதே பகுதியில் உள்ள பயிற்சிக்கு செல்கிறோம். பெயரை எழுதுவேன். குழந்தைகளே, இங்கே உள்ள படத்தினை நன்றாக உற்று நோக்குங்கள். இப்பொழுது படத்திற்குரிய பெயரை எழுதுவோமா? வாங்க. இது என்ன படம்? காளான். பெயரை எழுதுவோமா? கா லா இன் காளான். அடுத்து வாங்க. அடுத்து இது என்ன படம்? நாய். நா இ நாய். அடுத்து வாங்க, பாப்பாவை பாருங்க. இப்பொழுது பாப்பா எழுதுவோமா? பா இப் பா பாப்பா. அடுத்து காகத்தை பாருங்க. இப்பொழுது காகம் பெயரை எழுதுவோமா? கா க இம் காகம். குழந்தைகளே, படத்திற்குரிய பெயரை நன்றாக எழுத கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக இணைத்து எழுதுவேன் என்ற பயிற்சியை செய்யப்போகிறோம். வாங்க. இங்கே படமும் அது அருகில் சொல்லும் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் படத்தையும் சொல்லையும் இணைத்து எழுத வேண்டும். வாங்க, இணைத்து எழுதுவோமா? முதலாவதாக மாம்பழம் தா என்று இணைத்து எழுதி காட்டப்பட்டுள்ளது.
அடுத்ததாக காகம் படத்தையும் பார் என்ற சொல்லையும் இணைத்து எழுதுவோமா? இதனை காகத்திற்கு கீழே உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். காகம் பார். இறுதியாக பாப்பா படத்தையும் வா என்ற சொல்லையும் இணைத்து கீழே உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோமா? பாப்பா வா என்று எழுதுவோம். குழந்தைகளே, படத்தையும் சொற்களையும் இணைத்து எழுத நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் 16 எடுத்து இப்பயிற்சிகளை உங்கள் பெற்றோர் உதவியுடன் செய்க. குழந்தைகளே, நாம் இப்பொழுது பக்கம் எண் 17 உள்ள பயிற்சியை செய்யப் போகிறோம். வாங்க, சொல் உருவாக்குவேன். இங்கு எழுத்துக்கள் தனித்தனியே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்களை இணைத்து சொல்லை உருவாக்குவோமா? வாங்க. ப இல் பல் மேலே உள்ள கட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. அடுத்து பா இல் பால் கீழே உள்ள கட்டத்திற்குள் எழுதப்பட்டுள்ளது. இதே போன்று அடுத்து உள்ள எழுத்துக்களை இணைத்து சொல்லை உருவாக்க வேண்டும். வாங்க. க இல் கல் மேலே உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். கா இல் கால் கீழே உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். அடுத்து ப ட இம் படம் மேலே உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். பா ட இம் பாடம் கீழே உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். அடுத்து வாங்க. மா ட இம் மடம் மேலே உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். மா ட இம் மாடம் கீழே உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். குழந்தைகளே, எழுத்துக்களை இணைத்து சொல்லை உருவாக்க கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன் என்ற பயிற்சிக்கு செல்கிறோம். இங்கு கண்ணாடியில் படங்களும் அதற்குரிய சொற்கள் பிம்பங்களாகவும் எழுதப்பட்டுள்ளன. வாங்க, சொற்களை கண்டுபிடித்து அதற்குரிய படத்துடன் இணைப்போமா? முதலில் மலர். மலர் படத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அடுத்து கீழே வாங்க. கீழே என்ன எழுதப்பட்டுள்ளது? மா இன் மான். இப்பொழுது மான் படத்துடன் இணைப்போம். அடுத்த பக்கம் வாங்க. மேலே என்ன எழுதப்பட்டு இருக்கிறது? ப இட் ட இம் பட்டம். இப்பொழுது பட்டத்துடன் இணைப்போம். அடுத்து கீழே உள்ளதை வாசிங்க. நா இ நாய்.
இப்பொழுது நாய் படத்துடன் இணைப்போம். குழந்தைகளே, சொற்களை கண்டுபிடித்து அதற்குரிய படத்துடன் இணைக்க கற்றுக்கொண்டீர்கள். அடுத்து நூல் ஒட்டி மகிழ்வோம் என்ற பகுதிக்கு செல்கிறோம். குழந்தைகளே, இங்குள்ள சிறிய கட்டத்திற்குள் இருக்கும் படத்தினை பாருங்கள். இதே போன்று இந்த பெரிய காளானிற்கும் நூல் ஒட்ட வேண்டும். நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் 17 எடுத்து சிறிய கட்டத்திற்குள் உள்ள காளானிற்கு எவ்வாறு நூல் ஒட்டப்பட்டுள்ளதோ அதே போன்று இந்த பெரிய காளானிற்கும் நூல் ஒட்டி மகிழுங்கள். நன்று.